பல்வேறு நாடுகள் பல்வேறு தீர்வுகளை முன்வைத்தன. ஆனால் இறுதியாக அந்த அமைப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி தன்னுடைய பரிந்துரைகளை ரெசல்யூஷன் நூற்று எண்பத்தி ஒன்று the U N Partition Plan for Palestine என்ற தீர்மானத்தின் மூலம் ஐக்கிய நாடுகளின் சபையின் முன்வைத்தது. அந்த தீர்மானத்தின் விவரம் என்னவென்றால், பாலஸ்தீனை இரண்டு நாடுகளாக பிரித்து ஒரு பகுதியை யூதர்களுக்காகவும் மற்ற பகுதியை அரேபியர்களுக்காகவும் ஒதுக்க வேண்டும் என்றும், ஜெருசலேம் ஒரு மிக முக்கியமான மத வழிபாட்டு நகரமாக இருந்ததால் யாருடைய கட்டுப்பாடிலும் வரக்கூடாது என்றும், அது ஒரு சர்வதேச நிர்வாகத்தின் கீழ் இருக்க வேண்டும் என முன்மொழியப்பட்டிருந்தது. இந்த தீர்மானம் நிறைவேறுவதற்கு மூன்றில் இரண்டு பாகம் நாடுகள் ஆதரவாக ஓட்டளிக்க வேண்டும் என்பது அவசியம். ஐநாவின் மொத்த உறுப்பினர்கள் அப்பொழுது ஐம்பத்தி ஆறு. இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக முப்பத்தி மூன்று நாடுகள் வாக்களித்தன. பதிமூன்று நாடுகள், முக்கியமாக அனைத்து அரபு நாடுகளும் இதை எதிர்த்தன. பத்து நாடுகள், பிரிட்டன் உட்பட, ஓட்டெடுப்பில் பங்கெடுக்கவில்லை. மூன்றில் இரண்டு பாகம் நாடுகள் யூதருக்கு ஆதரவாக ஓட்டளித்ததால் யூதருக்கான தனி நாடு என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.